இன்றைய தத்துவம்: தூக்கி எறியப்படும் தருணங்களில்தான் சிறகை விரிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. குரோதி வருடம் கார்த்திகை பதினாறாம் தேதி இன்று ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் அசுபதி பரணி.
பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, தம்பதிகள் தங்கள் குடும்ப செலவினை திட்டமிட்டு செய்வீர்கள். மாணவர்கள் தங்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற சரியான துறையை தேர்வு செய்வீர்கள். குடும்பத்திற்கு உற்றார் உறவினர்கள் வந்து மகிழ்ச்சி தருவார்கள். தங்களின் பிள்ளைகள் வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்புவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களே, உணவு விஷயத்தில் வீட்டில் உணவுகளை உண்பது உடல் நலத்திற்கு நன்மை பயக்கும். தங்களின் வங்கி கணக்கில் உள்ள சேமிப்பு தொகை உயரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இரட்டிப்பாகும். பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, தங்கள் வீட்டில் வேலை பார்க்கும் பணியாளர்களிடத்தில் உங்களின் குடும்ப ரகசியங்களை சொல்ல வேண்டாம். மாணவர்கள் பகுதி நேர வேலைக்கு செல்வீர்கள். குடும்ப கஷ்டத்தை உணர்ந்து நடந்து கொள்வீர்கள். சுய தொழில் தொடங்க கடன் வசதி கிடைக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். கடகராசி அன்பர்களே, உற்றார் உறவினரின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பெற்றோர்களின் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் நன்றாக படிப்பீர்கள். சக மாணவர்களிடம் கோபம் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். சிம்ம ராசி அன்பர்களே, யாரிடத்திலும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இறை வழிபாடு நன்மை பயக்கும். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. இன்று மிகவும் கவனமாக இருக்கவும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுங்கள். முக்கியமான விஷயங்களில் முடிவு எடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கன்னிராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். மாமியார் வழி சொந்தங்கள் வீட்டிற்கு வந்து போவார்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். வீட்டில் சந்தோஷம் நிலவும் நாளாக இன்று அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி அன்பர்களே, வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். குடும்ப தலைவிகள் விலையுயர்ந்த ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேக ஆரோக்கியம் சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் வியாபாரத்திற்கு தேவையான மூலதன பொருட்களை வெளியூர்களுக்கு சென்று வாங்கி வருவீர்கள். லாபம் அதிகரிக்கும். தங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்ற நல்ல வரன் கிடைக்கும். மனக்கசப்பால் பிரிந்த உறவுகள் தானாக தேடி வந்து பேசுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சளி தொல்லை அவ்வப்போது இருக்கும். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த புதிய இடத்தை தேர்வு செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. மகர ராசி அன்பர்களே, சக ஊழியர்களால் ஆதரவு கிடைக்கும். உடல் நலனில் அக்கறை தேவை. குடும்ப தலைவிகளுக்கு கை கால் இடுப்பு வலி ஏற்பட்டு விலகும். பங்கு சந்தையில் லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். கும்பராசி அன்பர்களே, சுயதொழில் செய்பவர்களுக்கு கடந்த நாட்களை விட அதிகமான லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிகளுக்கு இடையே இருந்த சண்டைகளை மறந்து சமாதானமாக போவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு போக்குவரத்து சலுகைகள் கிடைக்கும். லாபம் அதிகமாக இருக்கும் நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். மீனராசி அன்பர்களே, தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் ஏற்படும். மாணவர்கள் சுய கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டிய நேரம். பெண்கள் தங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.